17ஆம் தேதி நான் பார்லிமெண்ட் போகக்கூடாதுக்கு மேக்ஸிமம் ட்ரை பண்ணினோம். இதைகளை சொல்றாங்களோ எனக்கு தெரியாது.
Hospital சார் எங்களுக்கு வேற இடத்துல இதுதான் போகணுமெண்டு எங்களுக்கு இல்லை சார்.
அதால நீங்களும் அவ கூப்பிட்டா போங்கோ, பேசினா ரெக்கார்ட் பண்ணுங்கோ, ஃபோன் ரெக்கார்ட் பண்றதுக்கு உங்களுக்கு அடிச்சா கொண்டா எனக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்க. sathiyamoorthy அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, தான் உங்களை வேலைக்கு எடுக்கலையா, தான் லண்டனுக்கு போன நேரம் அங்க இருந்த டிப்யூட்டி டைரக்டர் தான் வேலைக்கு எடுத்துக்கிறார். மனச்சாட்சி இல்லாம தான் அவர் உங்களை வேலை வச்சிருக்கிறார். நான் சுகாதார அமைச்சோட கதைச்சிருக்கிறேன். எந்த உத்தரவாதத்தையும் நம்ப வேண்டாம். ரெக்கார்ட் பண்ணி எனக்கு தாங்கோ, அதை சொன்ன ரெக்கார்ட் பண்ணி தாங்கோ. ஏனென்றால் போராடி தான் வெல்லலாம். 19 நாள் ஜெயிலில் இருக்கைக்குள்ள நான் விட்டு கொடுக்கல. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் வேலை செய்கிற டாக்டர் விரட்டுறதோ, நர்ஸ் விரட்டுறதோ, டிரெக்டர் விரட்டுறதோ அது ஒன்றும் வாழ்க்கையில நடக்காது. தொழிலாளர் சட்டத்தின்படி ஒரு ஆளை வேலைக்கு எடுக்கிறான்னு சொன்னா ஒபிஸ் அண்ட் ஏதோ ஆக்ட் ஏதோ லோ அவா தான் சொல்லுவோம். அந்த ஆக்டின் படி கூட 3 மாதத்துக்கு மேலே ஒரு ஆளை வேலைக்கு வச்சிருக்கலாம். வச்சிருக்கா சம்பளம் கொடுக்கணும், இபிஎஃப் இடிஎஃப் கொடுக்கணும். அது வேற 6 மாதம் 9 மாதம் விரும்பி தான் கடிதம் கேட்டெல்லாம் செல்லுபடியாகுது. நீங்க வேலைக்கு அதுக்குன்ற sathiyamoorthy அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, தான் உங்களை வேலைக்கு எடுக்கலையா, தான் லண்டனுக்கு போன நேரம் அங்க இருந்த டிப்யூட்டி டைரக்டர் தான் வேலைக்கு எடுத்துக்கிறார். அப்ப அவரை கேளுங்க கொண்டு போல பாஸ் பண்றார். இப்ப நான் ஒரு ஹாஸ்பிட்டல்ல இருந்து கொண்டு எனக்கு கீழே உள்ளாதான் செய்தான்னு சொல்லிடலாம். அதுக்குரிய முழு பொறுப்பு நான் தான். என்னண்டா அப்போ ஒரு விஷயத்தை விளங்கி கொடுங்க, திருப்பி போய் நீங்க அங்க வேலை இல்லை, இல்லை நல்ல விஷயம் இல்லை இல்லை போறோம்னா போய் வேலைங்கோ.
நாங்க போயில
ஆனால் 17ஆம் தேதி நான் பார்லிமெண்ட் போகக்கூடாதுக்கு மேக்ஸிமம் ட்ரை பண்ணினோம். இதைகளை சொல்றாங்களோ எனக்கு தெரியாது. ஆனால் 17ஆம் தேதி காலமே மக்கள்கிட்ட பிரச்சனை சொல்லி உங்களுடைய வேலை இல்லை பட்ட ரெண்டு விஷயம் விடிய 10 மினிட்ஸ் டைம் எடுத்து நான் கதைப்பேன். கதைச்சா பிறகு அதுக்குரிய இன்கொயரி ஃபோன் பண்ணப்படும். இன்கொயரி ஃபோன் பண்ணப்பட அங்கே வைத்திய sathiyamoorthy தொடர்ந்தும் உங்களை அச்சுறுத்துவார் என்ற அடிப்படையில் அவர் அங்கிருந்து விட்ரோ பண்ணப்படுவார். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அதுதான் சாதாரணமான இன்கொயரின்னு இது. அது கூட இப்போ எங்களோட கௌரவ அமைச்சர் சொல்லியிருக்கார், அது பார்லிமெண்ட்டை கொண்டு போகிறபடியாக இந்த டிசிசி மீட்டிங்கை கதைக்க வேணாம். இப்போ எனக்கு வைத்திய சத்தியமூர்த்தியோட தனிப்பட்ட கோபங்கள் எதுவுமே இல்லை. ஆனால் ஒரு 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 ஆள் இப்போ நான் கூட ஒரு ஆளுக்கு வேலை கொடுக்கல, நான் மினிமம் ஒரு 1 லட்சம் ரூபாய் வேலை கொடுப்பேன். நான் கொடுக்க மாட்டேன். அது என்னுடைய பாலிசி. இப்போ இருக்கிற நிலைமையில ஒரு 30,000 ரூபாய் 40,000 சம்பளத்தோட வாழையில சார். இப்போ உதாரணத்துக்கு ஃபுட் சிட்டில் போயிட்டு 3 நாளைக்கு சாமான் பண்ணால் 10,000 ரூபா போகணும். ஒரு காப்பிக்கு வந்து 1,200 1,400 ரூபா. அப்போ ஒரு காப்பிக்கு ஒரு 4 லட்ச ரூபாய் பட்டி ஒரு 20 கிலோ அரிசி அப்படிலாம் பார்த்தாலே 50,000 ரூபாய் வரும். எத்தனை பிள்ளைகள் இருக்கும், ஸ்கூலுக்கு அனுப்பணும். அப்போ ஒரு மனச்சாட்சி இல்லாம தான் அவர் உங்களை வேலை வச்சிருக்கிறார். ஆனால் நான் சுகாதார அமைச்சோட கதைச்சிருக்கிறேன். எந்த உத்தரவாதத்தையும் நம்ப வேண்டாம். அந்த முதல் வந்து 7 மணிக்கு முன்ன சைன் வச்சாங்களுக்கு எல்லாம் வேலை, ரெட் பேர் போட்டாங்களுக்கு எல்லாம் வேலை வந்து சேட்டை எல்லாம் செல்லு.
எங்களுக்கு எல்லாம் இல்லையா? அங்க வாசல் படியை மிதிக்க வேண்டாம் டாக்டர்.
ஓ இல்லை, அப்ப யார் சொன்னது?
எங்களுக்கு
ரைட், அவர் சொன்னதை ரெக்கார்ட் பண்ணி எனக்கு தாங்கோ.
பக்கம் வேண்டாம்.
அதை சொன்னதை ரெக்கார்ட் பண்ணி தாங்கோ. ஏனென்றால் அவர்களுடைய பேரையும் போட்டு தான் நான்
கடிதம்
அவருடைய பேரில் இருக்கிறீங்களா?
ஓ,
ரைட். ஓ, அப்ப sathiyamoorthy ஐயாவுக்கு மட்டுமில்லை, அவரோட சேர்ந்து இயங்குகின்ற ஓசிஆர் எதிராகவும் பாராளுமன்றத்தில் நான் அந்த பிரேரணையை கொண்டு வருவேன். கொண்டு வந்தால் அவர் முழு பேரும் பாராளுமன்றத்துக்கு வந்து பதில் சொல்ல வேணும். ஒன்று சொல்றேன் விளங்கிக் கொள்ளுங்கோ. பாராளுமன்றத்தில் யாராவது பொய் சாட்சி சொன்னா சுப்ரீம் கோர்ட்டை அவமதிச்சதை விட கூடுபட்ட ஒரு அவமானம், செக்ஷன் கணக்க போடப்படும். அதனால நான் நினைக்கல இனி இந்த ஓசியர் மாரெல்லாம் பாராளுமன்றத்தில் ஏறி போய் சொல்லிக்க மாட்டேன். நான் இல்லையண்டா நீங்கள் எத்தனையோ பேர் சாட்சி சொல்லிக்கல, உங்களுக்கு பாராளுமன்றத்துக்குரிய வந்து சாட்சி சொல்ற சகல செலவுகளும் பாராளுமன்றமே தரும்.
ஓ இல்ல இல்ல, அது நான் எடுத்து தரலாம். பாராளுமன்றம் தரேன். நான் அந்த நிலையியல் கட்டுற ஸ்டாண்டிங் ஆர்டர்னு சொல்றேன், நிலையை கட்டுற பார்த்தேன். நான் அதுல உங்களை சாட்சியை கூப்பிட இவ்வளவு பேர் கம்ப்ளைண்ட் எழுதி தந்திருப்பீங்களோ, இவ்வளவு பேரையும் வந்து பாராளுமன்றம் வர சொல்லுவேன், உங்களோட கதைக்கிறது கமிட்டிக்கு வர சொல்லுவேன்டா. நீங்க பார காசு, போற காசு, சாப்பிடுறது, பாராளுமன்றம் எல்லாமே உங்களுக்கு அரசாங்கம் தரும். அப்படியான நேரத்துல நீங்கள் ஒரு விஷயத்தை பொறுக்கணும், ஒரு விஷயத்தை போராடி தான் வெல்லலாம். 19 நாள் ஜெயில இருக்கைக்குள்ள நான் விட்டு கொடுக்கல. எத்தனையோ பேர் சொன்ன எப்படியே வெளிநாட்டு கோடு காசு கிடக்குன்னு தானே உனக்கு 20 லட்சம் 20 கோடி தருவான்னு நான் போயில. ஏனென்றால் நான் போயிட்டேன் என்றால் நாளைக்கு இந்த வீடியோ பார்க்குற ஒரு குழந்தை பிள்ளையும் யோசிக்கும், அர்ச்சுனா டாக்டர் மாதிரி நின்று அடி விழும். அதெல்லாம் இன்றைக்கு நான் நினைக்கிறேன். நீங்கள் ஒன்றுமே பயப்பட வேண்டாம். ஒரு கொஞ்ச நாளைக்கு உங்களுக்கு கஷ்டமா இருக்கும். நீங்க சின்ன பிள்ளைகள். மற்றது அந்த இதையும் கேட்டு நான், அதாவது வந்து ஏற்கனவே நீங்கள் வேலை செய்த நீங்கள் தானே அம்மா, அப்ப உங்களுக்கு ஏதாவது முன்னுரிமை அடிப்படையில தரலாமான்னு கேட்டேன்னா அது சம்பந்தமா பரிசீலிக்கிறேன்னு சுகாதார அமைச்சில இருந்து சொல்லப்பட்டிருக்கு. நீங்கள் ஏற்கனவே வேலை தாக்கல் தானே, அப்படி அண்டேக்குல்ல அந்த கொஞ்சம் பேர் போய் வேலை செய்யணும் தானே. அப்ப மேபி அவை உங்களோட அவை நீங்க கோவிக்க கூடாது. அவைக்கு சில நேரத்துல காசு தேவை இருக்கலாம். அப்ப எல்லாருமே நான் கோவிக்க கூடாது. அவைக்கு தற்சமயம் இப்போ ஒரு 10,000 ரூபாய் கொடுக்கலாம் சில நேரங்கள்ல. அந்த காசுக்காண்டி அவ வேலைக்கு போகலாம். அதால நீங்களும் அவ கூப்பிட்டா போங்கோ, பேசினா ரெக்கார்ட் பண்ணுங்கோ, ஃபோன் ரெக்கார்ட் பண்றது உங்களுக்கு அடிச்சா கொண்டா எனக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கோ, அதையும் ரெக்கார்ட் பண்ணுங்கோ. எந்த அதிகாரியும் தனக்கு கீழே வேலையிற அதிகாரியை வெருட்டவோ அடிக்கவோ ஒன்றுமே செய்யலாது. இவன் கோல்ல கூட இது செய்யலாது. நான் சாவஜேரியில் வேலைகளை கூட இந்த வரைக்கும் ஒரு கோல் ரெக்கார்டிங் இல்லை. ஒரு ஆளை பேசினான், ஒரு கோல் ரெக்கார்டிங் இல்லை. எனக்கு பேசினார்கள் ரெக்கார்டிங் தான் எனக்கு இருக்கு. நான் பேசினார்கள், நான் அப்படிதான் Hospital டைரக்டராக இருந்தேன். நான் அங்கே வேலை செய்த சமயம் எனக்கு நீங்க போய் சாவஜியில் போய் கேட்டீங்கன்னா தெரியும் என்னை பற்றி என்ன மாதிரி இருந்து. நான் வேலை செய்து 4 மணிக்கு வீட்டை போய்க்கல, ஐயோ ஐயா போறாருன்னு கவலைப்படுவானு. அதை விட்டுட்டு அப்பா துளவான் போயிட்டானேன்னு சந்தோஷப்படக்கூடாது. அப்படிதான் எனக்கு அட்மினிஸ்ட்ரேஷன் தெரியும். நீங்கள் கொஞ்ச நாளைக்கு பொறுமையா இருக்கும். மற்றது தம்பிமார் நீங்களும் அப்பா உங்களுக்கு ஒரு எதிர்காலம் இருக்கு. அப்ப இதுல ஒரு வேலை ஒன்று கிடைச்சாதான் அது பிறகு கிளரிக்கல் எக்ஸாம் எடுத்து ஏதாவது ஒன்றுக்கு வரலாம் ஓசியரா. அப்ப நீங்கள் இவ்வளவு 3 வருஷம் வேலை இருக்கீங்க. இந்த 3 வருஷத்துக்குரிய சம்பளம் பெற்று தரப்படும். சரியா உங்களுக்கு? அதை கூட நான் சுகாதாரத்தில் அமைச்சில் கேட்க உங்களை ஒரு சென்ட் ஜோன்ஸ் ஆம்புலன்ஸ்லயோ ஐசிஆர்சிலையோ ஜாயின் பண்ணி உடனடியா உங்களை தொடர்ந்து வேலை தந்து உங்களோட இவ்வளவு சம்பளம் தரக்கூடிய நிலைமைக்கு கொண்டு வரேன்னு சுகாதார அமைச்சர் சொல்லியிருக்கு. காணுமா உங்களுக்கு?
பிரைவேட் Hospital சார் எங்களுக்கு வேற இடத்துல இதுக்குதான் போகணுமெண்டு எங்களுக்கு இல்லை சார். பிரைவேட் கவர்மெண்ட்ல வேற எந்த
இனி வார காலத்துல அந்த கவர்மெண்ட் Hospital வேலையிற டாக்டர் விரட்டுறதோ, நர்ஸ் விரட்டுறதோ, டிரெக்டர் விரட்டுறதோ அது ஒன்றும் வாழ்க்கையில நடக்காது. ஸோ துணிஞ்சு நீங்கள் எங்கெல்லாம் பயப்படலாம். ஆனால் ஒரு ஆளை எப்பவுமே நாங்கள் அந்த ஹைராக்கின்றதை விளங்கிக் கொள்ளணும். ஒரு டிரெக்டராக வாரவர் கஷ்டப்பட்டு தான் டிரெக்டராக வார, அதுக்குள்ள டாக்டராக வாரவர் படிச்சு, அதுக்கப்புறம் நர்ஸாக வாரவர் கஷ்டப்பட்டு படிச்சு தானே வரணும். அப்போ உங்களுக்கு கீழே ஒரு ஸ்டாஃப் இருப்பினும் அப்போ நீங்கள் அந்த ஹைராக்கியை ஒரு நாளை மீறி வாக்குவாதங்கள் எங்கேயாவது ஒரு வீடியோ காட்டுங்க. நான் எனக்கு மேலே உள்ள ஹைராக்கியை பிள்ளையாக கதைச்ச மாதிரி ஒரு வீடியோ ஒரு வாய்ஸ் ரெக்கார்டிங் காட்டுங்க. நான் மரியாதையாக தான் கேள்வி கேட்டிருக்கேன். கேள்வி கேட்கறது எங்களோட ரைட்ஸ். ஆனால் வாடா போடா அடிப்பேன் கொள்வேன் எல்லாம் கேட்கக்கூடாது. அப்போ அப்படி ஒரு கம்ப்ளைண்ட் உங்கள் சார்பாக இந்தியில இருந்து வரக்கூடாது. முதல் கம்ப்ளைண்ட் பற்றி எனக்கு கவலை இல்லை. உங்கள் சார்பாக இப்படி ஒரு ஸ்டாஃபரால் வந்தவர் டாக்டரை மதிக்கல, நர்ஸை மதிக்கல, கத்தினா அப்படி ஒரு கம்ப்ளைண்டும் வரக்கூடாது. உங்கள் சம்பந்தமான எந்த கம்ப்ளைண்டும் வரக்கூடாது. நீங்கள் அமைதியாக இருங்க. பாராளுமன்ற காய்ச்சா பிறகு உடனடி தீர்வும் பெற்றுத் தரப்படும், நீண்ட கால தீர்வும் பெற்று தரப்படும். சரிதானே? ரைட். நான் அதை சொன்னா செய்வேன்.
போகாம நாங்க போவோம், நாங்க போகல.
17ஆம் தேதி பாராளுமன்றத்தில் அப்ப நான் இது வந்து அவசர பிரச்சனை தானே அம்மா, கனிமேருக்கு சாப்பாடு பிரச்சனை தானே. அதால பாராளுமன்ற செக்ஷன் 32 நினைக்கிறேன், அந்த ஸ்டாண்டிங் ஆர்டர் புத்தகத்திலே கிடக்குது. அவசர பிரச்சனையை வந்து உடனடியாக கதைக்கலாம். இப்போ ரெண்டு பிரச்சனை இங்கே அவசரம். ஒன்று, வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட நேரங்களில் வேலையில்லா பட்டதாரிகள் இருக்கிறோம், அவைக்கும் ஒரு சாப்பாடு வருமானம் இல்லை. தட்டது ஏற்கனவே நீங்க நல்லா பாதிக்கப்பட்டிருக்கிறீங்க, உங்களுக்கு இந்த நேரம் வேலையை நிப்பாட்டி விட்டா ஒன்றுமே இல்லை. அப்போ உடனடியாக வேலையை கொடுக்குற சம்பந்தமாக கதைப்போம். ரெண்டாவது, உங்களுக்கு நிரந்தர தீர்வு சம்பந்தமாக கதைப்போம். அது சம்பந்தமாக நாங்கள் செய்தார். எந்த உயிர் இருக்கும் வரைக்கும் எனக்கு இருக்கிறார்கள் ஒரு நாளுமே நான் துரோகம் செய்ய மாட்டேன். அது என்னுடைய அரசியல் வரலாறு. இந்த வரலாறு அரசியல் வரலாறா மாறிக்கொண்டிருக்கு. அதால நான் உங்களுக்கு வேர்ட் தந்தா நீங்கள் இவ்வளவு பேருமே வேண்டாம் விடுங்க டாக்டர்ண்டா மட்டும்தான் விடுவேன். இல்லாம நீங்க தாராள லெட்டரும் அவ்வளவு டாக்குமெண்ட்ஸும் அங்க போகும். பாராளுமன்றத்துக்கு இவ்வளவு பெருந்தொகையான ஒரு முறைப்பாடுகள் போய்க்கு இல்லையம்மா, பாராளுமன்றம் எடுத்துத்தான் ஆகும். சம்பந்தப்பட்ட வைத்தியர் வந்து இடமாற்றப்படுவார், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. சரிதானே? ரைட். உங்களுக்கு ஓவர்சீஸ்
எங்களுக்காக சார் இவ்வளவு தூரம் நிக்கிறீங்க. நீங்க எங்க கூட நாங்க கூப்பிடாலும் அவ்வளவு பேரும் வந்து உங்களுக்காக
அவ்வளோ பேரும் உங்களுக்காக நாங்கள் வருவோம்.
சுய தொழில் கவர்மெண்ட் சர்வீஸ்ல வேலை செய்தோம், இல்லாட்டி ஒரு தனியாக கடை நடத்தியோமா ஸ்ரீலங்காவில் வாழ இயலாது.
உதவுவோம் சார். அவ்வளவு தூரம் நாங்க வருவோம் அங்கே நாங்க.
உங்களோட படி நான் ஒரு டாக்டரா இருந்து கொண்டும் இந்த பேசிக் சம்பளம் 1.54 ஓடியோட சேர்த்து 2.26 இதை வந்திருந்த கடைசி நேரம். அப்ப அந்த 2.26 சம்பளத்துல 1.30 லோன் போகும். அப்ப அந்த அரசாங்க சம்பளம்ன்றது நாங்கள் ஒரு சந்தோஷத்துக்கு வச்சிருக்கிறது. ஓ, அதால நீங்கள் என்னென்றால் நீங்கள் உங்களுடைய சுயதொழில் அதுக்காண்டி கோழி எல்லாம் வித்து உழைச்சி வீடு கட்டலாம். அதை வடிவா விளங்கிக் கொள்ளும். ஏதாவது ஒரு செய்து இப்போ உங்களுக்கு நான் ஃபேஸ்புக்கில் போனால் பார்த்துருப்பீங்க, அந்த லேதர் பர்சன்றது கிட்டத்தட்ட 20,000 ரூபாய் விற்கலாம். அப்ப நீங்கள் அதை நீங்கள் ஒரு 10,000 ரூபாய் விற்றா கூட லாபம் தானே. ஸோ அப்படியான விஷயங்களை நான் முதலும் செய்வேன். அதை நாங்கள் வெளிநாட்டில் எத்தனையோ பேர் சொல்லி நான் கால் பண்ணி நாங்கள் அந்த கடைகளுக்கு அனுப்புவோம், அங்கே வச்சு விற்று தாரம்னு சொல்லி. ஸோ வெளிநாட்டுக்காரர் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவீங்கன்னா அங்கே அந்த கடைகளுக்கு பல்காக அனுப்புவோம். ஹேண்ட்மேட் திங்ஸுக்கு வந்து, அதாவது வந்து கையால் செய்யப்படுற பணிகளுக்கு வந்து அங்கே இது கூட எல்லாத்தையும் அப்படித்தான் யோசிக்கணும். டொலர்ல தான் உழைக்கணும். இந்த ருபீஸ்ல உழைச்சி தெரியல. அது நான் டொலர்ல தான் உழைச்சேன் இவ்வளோ காலம். ஆனால் ஒருத்தருக்கும் தெரியாது. நான் டாக்டரா 8 மணிலேருந்து 4 வேலை 4 மணிக்கு நான் வீட்டை போயிடுவேன். பிள்ளையும் பார்த்துக்கொண்டு நான் இந்த பாட்டில் உழைச்சினேன். அது என்னுடைய தொழில். அதை நான் உங்களுக்கு எல்லாருக்குமே பழக்கி தரலாம். அது சம்பந்தமா ப்ராஜெக்ட்டும் செய்யலாம். சரிதானே? சரி. அப்போ நீங்கள் ப்ரைவேட்ல போய் வேலை வேண்டாலும் வேலை செய்யலாமா? ஒரு நாளுமே ஒரு தொழிலை நம்பி இருக்காங்க. ஒரு தொழில் வெளிநாட்டுல வெள்ளக்காரன் பார்த்தீங்கன்னா ஒரு தொழில் இன்றைக்கு அது பிறகு அடுத்த தொழில் போயிடுவாங்க. அது பிறகு அது சண்டை பிடிச்சு அடுத்த தொழிலுக்கு போயிடுவாங்க. அப்போ 4-5 தொழில் பழகி இருக்கணும், தெரிஞ்சிருக்கணும். நான் உங்களுக்கு எல்லாருக்குமே என்னால் முடிஞ்ச வரைக்கும் இந்த 5 வருஷத்துல செய்தார். சரிதானே? சரி, வேற என்ன? ரைட், நன்றியா, நீங்கள் வந்ததுக்கு நன்றி.